தனக்குரியதை பெற்றுக்கொள்வதை தான் உரிமை, அடுத்தவர்களுக்குரியதல்ல. தனக்குரியதை ஒருவன் எடுத்துக்கொள்வான் என்று சொன்னால் இது என்னுடையது என்று சொல்லி உரிமையோடு கூட அதை பெற்று அல்லது பிடுங்கி எடுத்துக்கொள்வதை தான் உரிமை என்று சொல்வது. மயிலே மயிலே இறகு போடுன்னு சொன்னா அது போடாது. கடைசி என்னதான் பண்ணி ஆகணும்? புடுங்கி எடுத்து தான் ஆகணும். அதை புடுங்குவதற்கு தான் இங்கே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் ஆயிரக்கணக்கான சகோதரிகளும் ஆயிரக்கணக்கான தாய்மார்களும் இங்கே கூடியிருக்கிறோம். கண்டிப்பாக புடுங்கி எடுத்தே ஆகும், அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. உனக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு தீர்மானத்தை போட்டுக்கொண்டு உனக்குன்னு சொல்லி ஒரு ஆட்களை ஏற்படுத்தி கொண்டு நீ ஒரு நியாயத்தை நீதி செயல்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னுடைய நீதி நியாயத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதா? இந்த அறக்கட்டளை எல்லாத்தையும் மூடிட்டு அது எல்லாத்தையும் பிளாட் போட்டு அதானிக்கு அம்பானிக்கு கொடுப்ப, அதான் உன்னுடைய வேலை. bjp என்கிற ஒன்றிய அரசு வந்தது, எங்களிடத்தில் இந்த எல்லா சட்டத்திட்டங்களையும் முறியடித்தது. இதை எல்லாவற்றையும் நீ முறியடிக்க வேண்டும். நீ போராட்ட களத்திற்கு வர வேண்டும், நீ போராட வேண்டும், நீ SDPI கட்சியோட கை கொடுத்து நிற்க வேண்டும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த இந்திய தேசம் காண வேண்டும். வக்பு உரிமை மீட்பு மாநாடு, அதில் இடையில ஒன்று சேர்த்துருக்குறாங்க, அதை நம்ம கண்டிப்பாக அதை நம்ம பேசியே ஆகணும். உரிமை மீட்பு மாநாடு. உரிமை என்பது எதை குறிக்கும் என்று சொன்னால் தனக்குரியதை பெற்றுக்கொள்வதை தான் உரிமை, அடுத்தவர்களுக்குரியதல்ல. தனக்குரியதை ஒருவன் எடுத்துக்கொள்வான் என்று சொன்னால் இது என்னுடையது என்று சொல்லி உரிமையோடு கூட அதை பெற்று அல்லது பிடுங்கி எடுத்துக்கொள்வதை தான் உரிமை என்று சொல்வது. நம்மிடத்தில் இருந்த வக்புவை இப்பொழுது திருடி கொண்டார்கள் அல்லது திருடுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியை முறியடித்து இது என்னுடையது, இது எனக்கு சொந்தமானது, இதை நீ என்னிடத்தில் தான் தர வேண்டும் என்று சொல்லி அதை உரிமையோடு கூட மீட்கக்கூடிய மிகப்பெரிய மாநாடாக, முதல் மாநாடாக நம்முடைய கோவை மண்டலத்தில் நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா சொன்னது போல ஏதோ சீப்பை திருடிவிட்டால் திருமணம் நின்றுவிடும் என்கிற கதை தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற கதை. என்னவோ தெரியவில்லை இந்த bjp ஒன்றிய அரசாங்கத்திற்கு, என்னவென்றே தெரியவில்லை. இந்த இந்திய தேசத்திலே திருத்துவதற்கும் மாற்றுவதற்கும் உரிமை கோருவதற்கும் செய்து முடிப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் எத்தனையோ காரியங்கள் இந்த இந்திய தேசத்திலே நிரம்பி கிடக்கிறது. பசியினாலும் பட்டினியினாலும் பயத்தினாலும் உரிமை இல்லாமல், போடுவதற்கு நல்ல துணி இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிற எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ பெரியவர்கள், எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ சகோதர சகோதரிகள் தேசத்தில் நிறைந்திருக்கிறதான இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய தவறின இந்த ஒன்றிய அரசு சரியாய் செய்து கொண்டிருக்கிற, சரியாய் போய் கொண்டிருக்கிற, சரியான காரியத்தை முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமியரிடத்துல மட்டும்தான் வந்து இந்த பிரச்சனை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. நீ ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும். நீங்கள் எதெல்லாம் வந்து இவங்க பிரச்சனை உண்டு பண்ணுறாங்க? ஒன்று சிஏஏ, அடுத்து வந்துட்டீங்கன்னா முத்தலாக்கு. எப்பா முத்தலாக்குக்கு உனக்கு என்ன பிரச்சனை? முத்தலாக்குங்கிறது அது அவர்களுடைய சமுதாயத்தை பொறுத்து அவருடைய வேதத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட காரியங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார், நிராகரிக்கிறார், அது அவங்களுடைய காரியம். அதை நீ எதுக்கு கையில் எடுக்கிற? அதை எதுக்கு ஒரு பிரச்சனை கொண்டு வந்து அதை எதுக்கு நீ ஒரு சட்டத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிற? இது எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இது தேவையில்லாத ஆணி தான். இந்த ஆணியை கண்டிப்பாக என்ன தான் பண்ணியாகணும்? என்ன தான் பண்ணி ஆகணும்? பிடுங்கி தான் ஆகணும். மயிலே மயிலே இறகு போடுன்னு சொன்னால் அது போடாது. கடைசி என்ன தான் பண்ணி ஆகணும்? புடுங்கி எடுத்து தான் ஆகணும். அதை புடுங்குவதற்கு தான் இங்கே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் ஆயிரக்கணக்கான சகோதரிகளும் ஆயிரக்கணக்கான தாய்மார்களும் இங்கே கூடியிருக்கிற. கண்டிப்பாக புடுங்கி எடுத்தே ஆகும். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை, நாம் நடத்த வேண்டிய காரியத்தை, நாம் நிறைவேற்ற வேண்டிய காரியத்தை கண்டிப்பாக SDPI கட்சியினுடைய உதவியோடு கூட நாம் கண்டிப்பாக நிறைவேற்றி ஆவோம், நிறைவேற்றி தீருவோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த வக்பு அப்படின்னா என்ன உங்களை எல்லாருக்கும் தெரியும். எனக்கு புதுசு, நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால நான் உரிமையோடு கூட பேசுகிறேன். வக்பு அப்படின்னா அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்புனா என்ன? தாங்கிட்ட இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, அவ்வளவுதான். இது சரியான விதத்தில் இஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கு. உங்ககிட்ட இருக்குதா, அது இல்லாதவங்களுக்கு நீ கொடு. நீ மட்டுமே சாப்பிட்டு சாப்பிட்டு உன்னுடைய உடம்பையும் பெருத்து உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய வகைராக்களையும் உன்னுடைய வம்சத்தையும் பெருக்காமல் நீ எப்படி நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அதே போல இல்லாதவர்களுக்கு நீ கொடுத்து உதவு. அப்படி கொடுத்து உதவுன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு, அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு, அந்த குர்ஆனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு, தனக்கென்று இருக்கிற, தனக்கென்று போக மிச்சம் இருக்கிற, தனக்கென்று இல்லைனாலும் பரவாயில்ல, அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், இல்லாதவர்கள் வாழ வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வக்புவை இதை நீ தட்டி பறிப்பதற்கு உனக்கு உரிமை கொடுத்து யார் என்றது எங்களுடைய கேள்வியே. அதை சரிவர செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ அதை பிடுங்கி உனக்கென்று சொல்லி ஒரு பெரிய ஒரு தீர்மானத்தை போட்டுக்கொண்டு உனக்கென்று சொல்லி ஒரு ஆட்களை ஏற்படுத்தி கொண்டு நீ ஒரு நியாயத்தை நீதி செயல்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னுடைய நீதி நியாயத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதா? உன்னுடைய நீதி நியாயத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதா? இந்த ஒன்றிய அரசு, bjp ஒன்றிய அரசு, RSS இயக்கத்துடைய ஒரு பரிமாணமாக செயல்பட்டு கொண்ட bjp ஒன்றிய அரசு எதை எப்பொழுது எப்படி செய்யும் என்பது இந்த இந்திய தேசத்தில் ஒவ்வொரு ஜனங்களுக்குமே நல்லா தெரியும். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த வக்புடைய முழு நோக்கம் என்ன? இருக்கிறத எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, அதை வாங்கி பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. படிப்புக்கு இல்லையா கொடுக்குறாங்க, திருமணத்துக்கு இல்லையா கஷ்டப்படுறாங்களா கொடுக்குறாங்க, உனக்கு உடம்பு சரியில்லையா கொடுக்குறாங்க, மருத்துவத்துக்கு தேவையா கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிற இந்த இஸ்லாமியர்களுக்கு நீ என்னத்தை கொண்டா சட்டத்தை போடுறன்னு நான் கேட்குறேன். நீ என்னத்தை கொண்டா சட்டத்தை போடுற? அப்படி நீ சட்டத்தை போட்டு நீ என்ன பண்ணுவ? நீ எல்லா இடத்தையும் வாங்குவ, வாங்கி என்ன பண்ணுவ? நல்ல என்ன சொல்றது, ஹோமா, அதாவது ட்ரஸ்டாக இருக்கக்கூடிய அல்லது வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய இந்த அறக்கட்டளை எல்லாத்தையும் மூடிட்டு அது எல்லாத்தையும் பிளாட் போட்டு அதானிக்கு அம்பானிக்கு கொடுப்ப. அதான் உன்னுடைய வேலை. ஏன்னா அதானி அம்பானி சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த வக்பு நீ திருடி இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சட்ட மசோதை உருவாக்கி, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு திருத்த மசோதை உருவாக்கி அதை அப்படியே பிடுங்கி நீ அதானி அம்பானி கையில் கொடுக்க போற. இவ்வளவு தானே. ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். மோடி அரசு, bjp மோடி அரசு, ஒன்றிய அரசு, உங்ககிட்ட நான் எச்சரித்து சொல்லிக்கிறேன், நீ நல்லா புரிஞ்சுக்கோ. எனக்கு குர்ஆனில் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் பைபிளில் எழுதியிருக்கிறேன், நான் அப்படியே சொல்லிடுறேன். ஏன்னா நான் ஒரு பாஸ்டருங்கிறனால நான் படிச்சிருக்கிறேன், அதனால் நான் சொல்லிடுறேன். பார்வோன் என்கிறதான ஒரு அதிகார வர்க்கத்தில் உடைய ஒருவன் இருந்தான். இறைவனை வழிபட வேண்டும் என்று சொல்லி மூசா நபி போய் கேட்கிறார் பார்வோன் இடத்துல, எங்களை எல்லாத்தையும் விடுங்கப்பா, நான் என்னுடைய ஜனங்களை போய் இறைவனை வழிபட வேண்டும் என்று சொல்லி. போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள அமுக்குறாங்க. அமுக்கிக்கிட்ட நீ போகக்கூடாது, இறைவனை வழிபடக்கூடாது, இறைவனுக்குரிய காரியங்களை நீ ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? பைபிளில் வசனம் சொல்லுது, குர்ஆனில் எப்படி சொல்லுது எனக்கு தெரியல. பைபிளில் வசனம் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, அந்த இறை வழிபாட்டில் இருந்தவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்கள் அமுக்கினார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் பெருகினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் நடக்க போகுது. நீ இஸ்லாமியர்களை நீ அமுக்கிக்கிட்டே இருக்கிற, நீ இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரி நீ அமுக்கிக்கிட்டே இருக்க. நீ நல்ல ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ எந்த அளவிற்கு நீ இஸ்லாமிய சகோதரர்களை நீ அமுக்கிறியோ, எந்த அளவுக்கு நீ அடிப்பணி நினைக்கிறியோ, நீ எந்த அளவுக்கு ஒன்று இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொல்லி நீ அமுக்கி அமுக்கி வைத்துட்டு இருக்கிறியோ, அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது வீருண்டு எழும்போ, அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக வெளிப்படும், அது மிகப்பெரிய ஒரு சக்தியாக வெளிப்படும். அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு நிர்ணயத்தை உருவாக்க போகிறது. எப்பா, எங்களுடைய முன்னோர்களை எங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லிக் கொடுத்தாங்க. நாங்கள் ஹலால் வழியிலே நாங்கள் போனோம், நல்ல காரியங்களை செய்து கொண்டு வந்தோம். ஆனா bjp என்கிற ஒன்றிய அரசு வந்தது, எங்களிடத்தில் இந்த எல்லா சட்டத்திட்டங்களையும் முறியடித்தது. இதை எல்லாவற்றையும் நீ முறியடிக்க வேண்டும், நீ போராட்ட களத்திற்கு வர வேண்டும், நீ போராட வேண்டும், நீ SDPI கட்சியோட கை கொடுத்து நிற்க வேண்டும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த இந்திய தேசம் காண வேண்டும் என்று சொல்லி உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வளருங்க. அது ஒரு நாள் பெரிய மகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் இந்த தேசம் காண்கத்தக்கதாய் உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெரிய மாநாடாய் மாறட்டும் என்று சொல்லி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.